யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள்னு சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
இப்போது நீங்கள் அந்த முடிவு எடுக்கிறதுன்னு சொல்லும்போது சில விஷயத்தில் வந்து நம்ம உள்ளுக்குள்ளார பார்த்தீங்கன்னா நிறைய குழப்பங்கள் இருக்கும் இல்லைங்களா? எல்லா இடத்துலையும் நம்ம டக்கு டக்குன்னு முடிவெடு, இப்போ ஒரு ப்ளே ஃப்ளைட் டிக்கெட்டு அது புக் பண்ண இது பண்ண புற செயல்கள்லாம் ஓகே ஃபைன். பட் சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் நம்மளுக்குள்ளாரே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பங்கள் வெளியில் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும்னா, ஒரு வீட்டில் இருக்கட்டும், நம்ம ஒரு கிளாஸ் எடுத்து வைக்கிறதுலேருந்து, இல்லைன்னா நம்ம ஒரு புக்ஸை நம்மளோட நம்ம சுற்றி இருக்கிற நம்ம பல வேலைகள் ரொம்ப அன்ஆர்கனைஸ்டாக இருக்கும். வெளியில் அன்ஆர்கனைஸ்டாக இருக்குன்னா நம்மளுக்குள்ளார அந்த அளவுக்கு குழப்பங்கள் இருக்குன்றது தான் புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம். ஸோ அப்போ உள்ள கிளியர் கிளாரிட்டி வந்துச்சுன்னா கண்டிப்பாக வெளியிலையும் கண்டிப்பாக நம்ம ஆர்கனைஸ்டு ஆயிடுவோம். ஸோ அப்போ நம்ம உள்ள அதை எப்படி அந்த கிளாரிட்டி கொண்டு வர்றது?
இல்லை இல்லை அது என்னென்னா, ஒரு ஒரு படிப்பை கூட வச்சுக்கங்களேன், ப்ளஸ் டூ முடிச்சாச்சு, அடுத்து என்ன படிக்கலாங்கிறதுல பல குழப்பங்கள் இருக்குது. இதுவா அதுவா, என்னால் முடிவெடுக்க முடியல, இதை படிக்கலாமா அதை படிக்கலாமா, முடிவெடுக்க முடியல. ஆனால் இமீடியட்டாக முடிவு எடுத்தாகணும். ஆனால் எனக்கு இதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ்லாம் பார்த்தா அதில் இருக்க நெகட்டிவ் இருக்குது, பாசிட்டிவ் இருக்குது, இதுலேயும் இப்போ நெகட்டிவ் இருக்குது, பாசிட்டிவ் இருக்குன்னா எதில் பாசிட்டிவ் அதிகமாக இருக்குன்னு பாருங்கள். எப்படியுமே நம்மளால் முடிவெடுக்க முடியல, குழப்பமாகவே இருக்குன்னா will விசர்ட் ஐடியா கேளுங்க. இந்த குழப்பம் வரது கூட நல்லது தான். நம்மளால் முடிவெடுக்க முடியாதப்பதான் குழப்பங்கள் வருது. குழப்பங்கள் வரும்போது நம்ம மேலே அக்கறையாக இருக்கிறவங்க கிட்ட ஒரு ஐடியா கேட்கலாம். நம்ம அப்போ தான் ஐடியா கேட்போம். அப்போ அவங்க ஐடியா அவங்க மேலே நம்பிக்கை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டோம்னா அவங்களுடைய ஐடியாவை நம்ம அறிவுக்கு உட்படுதான்னு பார்த்துக்கிட்டு, ஏன்னா அப்படி ஒரு ஐடியா நமக்கு வராமல் கூட இருக்கும். இந்த ஒரு ஆப்ஷனில் திங்க் பண்ணி கூட பார்த்துருக்க மாட்டோம். அவங்களுடைய யோசனை நமக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்திக்கலாம்.
இல்லைங்க, அது வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷனுக்கு நீங்கள் சொல்கிறீங்க.
சரி, ம்
நான் சொன்ன சுச்சுவேஷனை மாற்றி வச்சுட்டேன். ஒரு டெய்லி ரொட்டீன் லைஃப்பில் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் எட்டு மணி நேரம் தூங்கிறோம், சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் இருக்குது. அந்த சிக்ஸ்டீன் ஹவர்ஸில் நம்ம day to day routine life நான் சொல்கிறேன்.
ம்
நம்ம ரொட்டீன் லைஃப்லேயே நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பு புக்ஸ் நம்ம எடுத்து வைக்கிறோம். இங்கே இருக்கிறத இங்கே வைக்கிறோம், கிளாஸாக குடிச்சாச்சு, குடிச்சதை இங்கே வைக்கிறோம், கடைசியில் அதை அங்கே தான் வச்சோன்றதை நம்மளே மறந்துடுறோம். ஸோ நம்மளை சுற்றி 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 வந்து பார்த்திங்கன்னா நம்மளே ஒரு நாட்டு நம்மளுக்கே போட்டுக்கிற மாதிரி ஒரு ரொட்டீன் லைஃப். இப்போ நம்ம ஒர்க் எடுத்துக்கிறோம். ஒர்க் நான் சிறப்பாக பண்ணி முடிச்சிடுறேன். இப்போ மார்க்கெட்டிங்கில் இருக்கோம், இல்லைனா நம்ம ஒரு டார்கெட் பண்ணணும்னு நினைக்கிறோம், அந்த டார்கெட் பண்ணி முடிச்சிடுறேன். பட் அந்த முடிக்கிற விஷயத்தை நான் எப்படி பண்ணுறேன்ற அந்த ப்ராசஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த ப்ராசஸ் நான் சொல்கிறேன். ஸோ என் நம்ம டேபிள் வந்து பார்த்துட்டோன்னா, இப்போ இது வந்து நான் என்கிட்டயும் நான் கவனிச்சிருக்கேன், நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் நிறைய பேர்கிட்ட நான் கவனிச்சிருக்கேன். எல்லாம் வந்து ரொம்ப அன்ஆர்கனைஸ்டாக இருப்போம். விஷயத்தை முடிச்சிருவோம், ஃப்ளைட் டிக்கெட் அந்த செய்கை அவுட்கம் அந்த ஃபைனலி என்ன முடிக்கணுமோ அதை முடிச்சிருப்போம், நமக்கான ரிவார்ட்ஸும் வந்திருக்கும். பட் அந்த ப்ராசஸ் நம்ம எப்படி கடந்து போனோம்னு கொஞ்சம் திரும்பி பார்த்தோன்னு வச்சுங்களேன், திரும்பி வேற யாராவது பார்த்தாங்கன்னா அவங்க குழம்பி ம அவங்களே குழம்பி இதாயிருவாங்க. ஸோ அந்த
இல்லை, அதில் புறத்தை பொறுத்தவரை ஒரு ஒரு ஒழுங்குமுறை வச்சுக்கோங்க. எப்படியுமே வந்து இந்த வேலையை பண்ணிட்டு இது பண்ணால் எப்படி பண்ணால் ஈஸியாகவும் முடிவு பண்ணிவிட்டு அதில் ஒரு ஒழுங்குமுறை வச்சுட்டு அதை பழக்கப்படுத்திட்டிங்கன்னா அது ஒரே மாதிரி இருக்கும்.
ஹேபிட் அப்படின்றீங்க.
ஹேபிட்டை வந்து உருவாக்கிங்க. நம்ம இப்படி ஹேபிட்டை உருவாக்க முடியாததுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உள்ள இருக்கக்கூடிய பதட்டங்களும் பிரச்சனைகளும் தான். உள்ளுக்குள்ளே போராடுறதுனால வெளியே ஹேபிட்டை உருவாக்க முடியாது. உள்ளு வெளியே உள்ளுக்குள்ளே போராடலை அப்படின்னா வெளியே நீங்கள் ஹேபிட்டை உருவாக்க முடியும். ஒரு சரியான இதை நீங்கள் கொண்டு போக முடியும். நீங்கள் அறிவுபூர்வமாக முடிவெடுங்க, இதை பண்ணி இப்படி தான் பண்ணணும், இதுக்கப்புறம் இதை பண்ணிக்கலாம் அப்படி. ஒரு சக்ஸஸ் டிக்கெட்டே போட்டால் கூட ஒரு ஃப்ளைட் கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறீங்க, முடிச்சுட்டு இதை அடுத்தது எப்படி வைக்கணும், இதை ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் வெளியே போகணும் அப்படின்னு ஒரு அது செயலை ஒரு செயலில் ஒரு நேர்த்தியை கொண்டு வந்துட்டிங்கன்னா அது ஒழுங்குமுறை தன்னால் வந்துடும். அது செயலில் நீங்கள் கவனத்தை செலுத்தினாவே ஒழுங்குமுறை கொண்டு வந்துடலாம். நீங்கள் உள்ளுக்குள்ளே ஒரு படம் ஓடும், வெளியே ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, அப்போ தான் வந்து அது ஒழுங்குமுறை இருக்காது. பாருங்க, பல பேர் தண்ணி ஊற்றும் போது தான், தண்ணி குளிச்சுட்டு இருக்கும்போது பல சிந்தனைகள் ஓடிட்டு இருக்கும், சாப்பிடும்போது பல சிந்தனைகள் ஓடும். அப்போ என்னென்னா அவங்க வந்து என்ன செஞ்சாருன்னே தெரியாது. ஆக்சுவலாக அந்த ஓசிடி பற்றி சொல்லுவாங்க, அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதனால் பாதிப்படைகிறவங்க ரொம்ப அதிகம் பேர் இருக்காங்க. அவங்களுடைய இது காரணமே அவங்களுடைய தனிமை, அவங்களோட அவங்க பேசிக்கிறது எல்லாம் பண்ணி மனசில் ஒன்று ஒரு படம் ஓடிட்டு இருக்கும், வெளியே ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களால வந்து செயல்படவே முடியாது. கரெக்டாக என்ன செஞ்சாங்கிறதும் தெரியாது. வீட்டை பூட்டிட்டு வருவாங்க, நைட்டு படுக்கிறதுக்கு வீட்டை வெளியே உள்ளுக்குள்ளே பூட்டிட்டு வருவாங்க, பூட்டினமான்னு டவுட் வரும், போய் மறுபடியும் போய் பார்ப்பாங்க. நம்ம எல்லாத்துக்குமே இது இருக்கிறது தான். ஒரு தடவை ரெண்டு தடவைனா பரவாயில்ல. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க பார்த்தா ஒரு ஐம்பது தடவை போட்டு இழுத்து பார்த்து வந்து படுப்பாங்க. கைகளை பல தடவை கழுவுவாங்க. ஏன்னா கவனமாக அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஒன்று நடக்குது, வெளியே ஒன்று செயல்படுது. நாம அந்த உள்ளுக்குள்ளே சுதந்திரம் விட்டுட்டு நம்ம கவனமோட அறிவோடையும் அந்த வேலையை செய்யும்போது அது தேவைப்படாததான் மாறும். உள்ளுக்குள்ளே சுதந்திரம் விட்டு வெளியே மட்டும் கவனத்தை கொண்டு போகணும். இது இந்த புரிதலில் மட்டும்தான் சாத்தியமே. பல பேர் இந்த மாதிரி ஓசிடி கம்ப்ளைண்ட்லேருந்து வெளியே வந்திருக்காங்க, ஐயாவுடைய புரிதல் மூலமாக வெளியே வந்திருக்காங்க. இருபது ஆண்டுகள் இதுக்காக மருந்து மாத்திரை சாப்பிட்டவர் கூட சரியாக இருக்கிறார். அதை பற்றி நாளைக்கு நம்ம கூட விலாவரியாக சொல்கிறேன் நான். ஆனால் நம் நம்ம வந்து உள்ளுக்குள்ளே சுதந்திரம் கொடுத்துட்டு நீங்கள் வெளியே வேலையை பார்த்தீங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்களும் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.